என் தங்கமே, உனக்கான அவசர செய்தி கொண்டு உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். எண்ணி 48 மணி நேரத்திற்குள்ளாக உனக்கு எமனாக மாறப்போகின்ற ஒரு உறவை பற்றி இந்த கருப்பன் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மையான காரணங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டும் எப்பொழுதுமே சரியான பாதையில் என் பிள்ளை பயணித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன உண்மைகளை உனக்கு தருகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எப்பொழுதும் ஒரே மனநிலையில் இருப்பார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. அவர்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று ஒரு பொழுதும் நாம் சொல்லிவிட முடியாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டும் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டும் என் பிள்ளை நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக யோசித்து கொண்டிருப்பாயானால் கருப்பன் சொல்லக்கூடிய அத்தனையும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இந்த கருப்பன் நான் சொல்லக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை கொடுத்துவிடும். கருப்பன் சொல்லச் சொல்ல உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் மிகச் சரியாகவே உனக்கு புரிந்துவிடும். எல்லாவற்றையும் யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட உனக்காக நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று உணரத்தான் வேண்டும். கருப்பனுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றிய புரிதலும் நிச்சயமாக இருக்கின்றது. உன்னோடு பழகி கொண்டிருக்கின்ற உறவுகள் சிலர் உன் மீது மிகுதியான அன்பு காட்டுகிறார்கள். சிலர் எப்பொழுதும் வெளிப்படையாக உன் மீது வெறுப்பு காட்டுகிறார்கள். இன்னும் சிலர் உள்ளுக்குள் ஒன்று வைத்து கொண்டு மனதிற்குள் உன்னை பற்றிய சிந்தனை ஒன்றாக வைத்து கொண்டு வெளியில் உன் மீது அன்பு கொண்டவர்கள் போல நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாமுமே உனக்கென்று இந்த கருப்பன் நான் சொல்லித் தருகின்ற விஷயங்கள் அல்லவா? எல்லாமுமே உனக்கென்று இந்த கருப்பன் நான் நடத்துகின்ற உண்மைகள் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இந்த கருப்பனின் அன்பு மருளும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உணர வேண்டிய இந்த தருணத்தை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே.
என்ன நடக்கிறது, இந்த கருப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்ற கலக்கம் உனக்குள் இருக்கிறது என்றால் இத்தோடு அதனை தூக்கி வெளியே எறிந்துவிடு. இனி உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்கள் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் என்னவாக நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு அவ்வளவு சுலபமாக யாராலும் உணர்ந்துவிட முடியாது. கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற எல்லா செயலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். கருப்பன் முன்னின்று நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை முன்னின்று உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்லப்போவது யாரை பற்றியது என்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆச்சரியப்படுவாய். நிச்சயமாக இதை நினைத்து நீ மிகப்பெரிய அளவில் வேதனை படத்தான் போகிறாய். வேதனை பட்டாலும் பரவாயில்லை, இன்று உனக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இன்று உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, எதுவென்றாலும் சரி, நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதுதான் நமக்கு நல்லது. நம்மை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரை பற்றியும் நாம் புரிந்து கொள்வதுதான் நமக்கு நல்லது. நம்மை சுற்றியிருந்து இந்த வாழ்க்கையில் இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தருகின்ற அத்தனையையும் நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட உணர்வுகளை நமக்கு தருகிறார்கள், இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் என்னவாக இருக்கின்றது, இவர்களின் தேவைகள் எல்லாம் எதை நோக்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய உழைப்பை நம்பி செய்யக்கூடிய எந்த செயலும் ஒருபோதும் தோற்காது. அவமானங்கள் இல்லாமல் பெறப்பட்ட பாடங்கள் எல்லாம் அரைகுறையான பாடங்கள் தான். அதையும் நீ மறக்கக்கூடாது. அதே நேரம் சண்டையில் யார் ஒருவர் முதலில் தன் வாயை மூடிக்கொள்கிறார்களோ அவர்கள் உண்மையில் பக்குவமடைந்த மனிதர்கள் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. பக்குவமடைந்தவர்கள் எப்பொழுதுமே முதலில் பொறுமையாக நிற்பார்கள். இதற்கு மேலும் இந்த பிரச்சனையாக இதனை இழுத்துச் செல்லக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருப்பார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள என்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. தொல்லை என நினைத்து பலரையும் இந்த வாழ்க்கையில் தொலைத்து கொண்டிருக்கிறாய்.
தொட முடியாத தொலைதூரத்திற்கு அவர்கள் சென்று பிறகு நிச்சயமாக அவர்களை எண்ணி நீ வருத்தம் கொள்வாய். ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். நீ பேசுகின்ற வார்த்தைகளை காது கொடுத்து யாரால் கேட்க முடியவில்லையோ அவர்களிடத்தில் வாய் கொடுத்து நீ பேச ஒருபோதும் நினைக்காதே. உன்னுடைய எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் எங்கே மதிப்பு கிடைக்கவில்லையோ அந்த இடத்தில் என் பிள்ளை ஒருபோதும் நீ முன்வர நினைக்காதே. நீ பிரச்சனையில் இருக்கும் பொழுதெல்லாம் இதுதான் முடிவு என்று நினைத்து நீ கலங்காதே. உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தெய்வத்திடம் முறையிடப்பட்டிருக்கிறது. அதனால் என்னவென்றாலும் தெய்வம் உனக்கு அதற்கான தீர்வை கொடுக்கும் என்பதனை நம்பு. என்ன நடந்தாலும் அதற்கான தெளிவை தெய்வம் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உனக்குள் எல்லா வெற்றிகளையும் ஒரு சேர கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் தர நினைக்கின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை நீ சரியென்று நினைத்ததெல்லாம் தவறாக போன காலமும் உண்டு. தவறு என்று நினைத்தது எல்லாம் சரியான வெற்றியை உனக்கு கொடுத்த காலமும் உண்டு. இது போன்ற விஷயங்கள் உன்னை தேடி வரும் இந்த நேரம் நீ நிச்சயமாக உனக்கு வேண்டியதை எல்லாம் சரிவர பெற்றுக்கொண்டு உனக்கான நம்பிக்கையை மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது எதற்குமே என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் இனி எப்பொழுதுமே நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் தேவையில்லை. நான் இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் உனக்கு தொடர்கதை அல்ல. உன்னோடு இருந்து கொண்டு போலியாக நடித்து உன்னை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களிடமிருந்து நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றியிருந்து இந்த வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கு எதையெல்லாம் நடத்துகிறார்களோ அதையெல்லாம் உனக்கு நான் என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் உன் கண் முன்னால் தெளிவுபடுத்த எண்ணுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இவர்களை எல்லாம் நம்பி நம்பி இந்த வாழ்க்கையில் நீ ஏமாந்தது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு இருப்பவர்கள் எல்லாம் அவர்கள் மனதில் என்ன எண்ணங்களை கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடிப்பதும் நாடகமாடுவதும் கைவந்த கலை ஒரு சிலருக்கு மட்டுமே. எல்லோராலும் அது முடியாது. எல்லோராலும் அதை நடத்திவிட முடியாது. மற்றவர்களை எண்ணி இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் சொல்வது போல ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும். என்னாலும் இந்த கருப்பன் உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நான் மீண்டும் மீண்டும் உனக்கான மாற்றத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு அவ்வளவு சுலபமானது அல்ல. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு உறவு உனக்கு கெடுதலை செய்கிறது என்று நான் தெரிந்து கொண்ட பிறகு அதை அப்படியே விட்டுவிட முடியுமா? இதையெல்லாம் இப்படியே தொலைத்து விட முடியுமா? என் குழந்தையே, எந்த நாளுமே நாம் நம்மை சுற்றி இருக்கின்ற உண்மைகளுக்காகத்தான் ஏங்குகிறோம். நம்மை சுற்றி இருக்கின்ற உண்மையான முகங்களைத்தான் நாம் பார்க்க நினைக்கின்றோம். உண்மையான எண்ணங்களும் உண்மையான சிந்தனைகளும் நம்மை சுற்றி வருகின்ற உண்மையான மனிதர்களும் எப்பொழுதும் நம்மோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே நடத்தும். எந்த நேரம் உண்மை தோற்று போகிறதோ, எந்த நேரம் உண்மை தொலைந்து போகிறதோ, எந்த நேரம் நம்மை சுற்றி வருகின்ற சந்தோஷங்கள் எல்லாமும் நம்மை விட்டு விலகி போகிறதோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நரகமாக மாறும். எந்த ஒரு உறவையும் நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கானவர்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. இவர்கள் நமக்கான விஷயங்களை சொல்வார்கள் என்று ஒருபோதும் நாம் நம்பிவிட முடியாது. நடப்பதை எல்லாமும் நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதை எல்லாமும் நாம் தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை பொறுத்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே இருக்கிறதல்லவா? நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று ஒவ்வொரு நாளும் நாம் உணர நினைக்கும் நேரம் பாதி நாட்கள் இதிலேயே கழிந்து போய் விடுகின்றது. உண்மையான மனிதர்களை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் இன்னும் 48 மணி நேரத்தில் உன்னை விட்டு பிரியக்கூடிய ஒருவரை நிச்சயமாக யார் என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய்.
இன்னும் 48 மணி நேரத்திற்குள்ளாக உனக்கு எதிரான ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, உன்னோடு நீண்ட காலமாக நட்புறவில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவு, நீண்ட காலமாக உனக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கின்ற ஒரு உறவு, நல்ல நட்பாகவோ தோழியாகவோ தோழனாகவோ உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவு, இந்த உறவை ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு நிலை. இந்த உறவை எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக நீ ஏற்றுக்கொண்டு இருக்கிறாய். ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் முதலில் இவர்களைத்தான் சொல்லி புலம்புவாய். என்ன பிரச்சனை என்றாலும் முதலில் இவர்களிடம் சொல்லித்தான் நீ உனக்கான தீர்வை தேடுவாய். என் குழந்தையே, நீ பாசம் வைத்த ஒருவர் அவர் தேவைக்கு மட்டும் உன்னை பயன்படுத்தி கொள்வதை உரிமை எடுத்து கொள்ள நீ மட்டும்தான் இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை ஏமாற்றுகிறார்கள் அல்லவா? இது போன்ற ஒரு ஏமாற்றத்தை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. உண்மையில் உன்னோடு பழகிய இந்த நட்பு நிச்சயமாக உன்னிடமிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டது தானே தவிர வேறு எதை பற்றியும் அது யோசித்தது கிடையாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என்னவென்றும் ஏதுவென்றும் நிலையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த கருப்பன் நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு புரிகிறதல்லவா? அவரவர் தேவைகளுக்கு தகுந்தாற் போல அவரவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களை மட்டுமே இந்த வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்ற இது போன்றவர்களை எல்லாம் ஒருபோதும் நாம் நிச்சயமாக விட்டுவிட முடியாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை எந்த இடத்திலுமே நீ கலங்கி விடாமல் இருக்க வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்து தவித்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷத்தை நான் உனக்கென்று பெற வேண்டி வருகின்றேன். உடனிருப்பவர்கள் இது போன்ற துரோகத்தை உனக்கு செய்யும் பொழுதும் வேண்டும் என்றே இவர்கள் உனக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுதும் அந்த இடத்தில் அவர்கள் உன் மீது கொண்ட அன்பையும் அக்கறையையும் நீ அவர்களின் மீது கொண்ட நம்பிக்கையையும் ஒரு நொடியாவது நினைத்து பார்த்திருக்க வேண்டாமா?
அதையெல்லாம் நினைத்து பார்ப்பதை தவிர்த்துவிட்டு இப்பொழுது உனக்கு எதிராக அவர்கள் திரும்ப நினைப்பதற்கு என்ன காரணம் என்று தானே கேட்கிறாய். என் குழந்தையே, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உண்மையாகவே இவர்கள் உன் மீது எந்த அளவிலுமே எதிராக நினைத்து பழகவில்லை. உண்மையான அன்பு கொண்டுதான் பழகினார்கள். ஆனால் இவர்கள் உன்னிடத்தில் அதிகமான நேரத்தை செலவிட்டதற்கு காரணம் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு நீயும் அதற்கு தகுந்தாற்போல் அவர்களிடத்தில் உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டதுதான். இப்படி நீ பகிர்ந்து கொள்வது அவர்களுக்கு நல்ல பொழுதுபோக்காக இருந்திருக்கிறது. அதனால் இத்தனை நாளும் உன்னை தேடி வந்து அவர்கள் வேண்டும் என்றே உன்னோடு பேசி இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி விடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து பதறிவிடாது. இவர்களை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இப்பொழுது உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நீ விட்டுவிடாது இருந்து விட்டாலே போதும். சரியாக உனக்கான வாழ்க்கையை நீ நல்லபடியாக கடைபிடித்து விட்டாலே அது போதும். உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். கருப்பன் சொல்வது போல எல்லோருக்குள்ளும் இன்னொரு முகம் இருக்கின்றது. நீ எப்பொழுதுமே எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தால் அந்த முகத்தை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். அந்த முகத்தை நிச்சயமாக உன்னால் என்னவென்று உணர்ந்திட முடியும். அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் யாரிடத்திலும் எதையுமே எதிர்பார்க்காமல் நீ வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ என்ன எதிர்பார்த்து நின்றாலும் அது உனக்கு நிச்சயமாக உடனடியாக கிடைத்து விடுவதில்லை. நீ எதிர்பார்ப்பது எதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மை என்று உடனடியாக வந்து சேர்ந்து விடப் போவதும் இல்லை. அதனால் நம்பிக்கை கொண்டு ஒருவரை நீ பழக வேண்டும் என்று எண்ணுவதை விட பழகுகின்றவர்களிடம் நீ உண்மையாக இரு. அவர்கள் உனக்கு உண்மையாக இருந்தாலும் இல்லை என்றாலும் அதை பற்றிய கவலையோ அதை பற்றிய ஏக்கங்களோ உனக்குள் ஒருபோதும் வரக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எதுவென்றாலும் சரி, நமக்கு நாம் விரும்பியபடி எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும். எப்பொழுதுமே இந்த மனிதர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான். நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகளை எப்பொழுதுமே அலட்சியம் காட்டாதே. நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகளிடம் எப்பொழுதுமே நீ அலட்சியம் காட்ட நினைத்தாயானால் உன்னுடைய அலட்சியம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களை உன்னிடமிருந்து நிரந்தரமாக பறித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அவர்களை உன்னிடமிருந்து நிரந்தரமாகவே இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் தொடராதபடி செய்துவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
எப்பொழுதுமே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றியிருந்து உனக்கென்று நடக்கும் எல்லாவற்றிலுமே என் பிள்ளை நீ கவனமாக இருந்திருந்தால் இவர்கள் கொடுக்கின்ற ஏமாற்றங்களை உன்னால் நிச்சயமாக தாங்கிக் கொண்டிருக்க முடியும். ஒருபோதும் நீ யாரையும் ஏமாற்றி விடாதே. இன்னும் 48 மணி நேரத்திற்குள் உன்னோடு பகையில் இருக்கின்ற எதிரிகளோடு சேர்ந்து உன்னோடு நன்றாக பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த உறவும் உனக்கு எதிராக திரும்பும். இவர்களினுடைய நடவடிக்கைகளை நிச்சயமாக நீ கண்டுபிடிப்பாய். கருப்பன் அதற்கான சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். அதனால் எதற்கும் பதறாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். இவர்கள் யாரென்று தெரிந்து கொண்டால் இனி என் பிள்ளை சந்தோஷமாக நீ இருப்பாய். சூழ்ந்து வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் விட்டு விலகி நீ மகிழ்ச்சியோடு இருந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.